20 ஆண்களையும் 20 பெண்களையும் களமிறக்கி இந்திய வரலாற்றில் மாற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு அரசியல் புரட்சியை முன்னெடுத்து செல்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் உங்களிடத்தில் உரையாற்ற இருக்கிறார். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணிலே தொடங்கப்பட்டு 13 ஆண்டுகளாக இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணின் மக்களுக்காக, மண்ணின் நலனுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறது. செந்தமிழன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ளாத போராட்டங்களே இல்லை. செந்தமிழன் சீமான் அவர்கள் மக்களுக்காக குரல் கொடுக்காத நாளே இல்லை. செந்தமிழன் சீமான் அவர்கள் மக்களுக்காக உழைக்காத நாளே இல்லை. ஓடி ஓடி மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு mike சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியாக வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நடக்கவிருக்கிற பாராளுமன்ற தேர்தல் எல்லா கட்சிகளுக்கும் ஒரு தேர்தல். ஆனால் இது நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய போர்க்களம். போர்க்களத்திலே அத்தனை ஆயுதங்களையும் இழந்துவிட்டு தன்னம்பிக்கை என்கின்ற பெரும் ஆயுதத்தை மட்டும் கையிலே வைத்துக் கொண்டு தமிழ் மக்கள் மேல் வைக்கின்ற ஒற்றை நம்பிக்கையோடு தமிழ் மக்கள் தங்களை ஆதரிப்பார்கள், தமிழ் மக்கள் எங்களோடு தோளோடு தோள் நிற்பார்கள் என்று தமிழ் மக்களையும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை நம்பி களம் காண்கின்ற ஒரு புரட்சிகரமான அரசியல் இந்த மண்ணிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. கடந்த தேர்தலிலே நாங்கள் கரும்பு விவசாயி என்கின்ற ஒரு சின்னத்திலே மக்களை சந்தித்தோம். நாங்கள் 30 லட்சம் ஓட்டுகள் வாங்கி தமிழகத்திலே மூன்றாவது பெரிய கட்சி என்று பதிவு செய்த கட்சியாக வலம் வந்து கொண்டிருந்தோம். இந்திய தேர்தல் ஆணையம் நரேந்திர மோடியின் கைக்கூலியாக இருக்கிற இந்த இந்திய தேர்தல் ஆணையமும் கார்பரேட்டின் கைக்கூலியாக இருக்கிற இந்த RS அமைப்புகளும் சேர்ந்து எங்கள் சின்னத்தை திருடி எங்களை சின்னமில்லாத ஏதிலியாக ஆக்கிவிட்டது. நாடே இழந்து ஏதிலியா ஆனாலும் எங்கள் தலைவர் பிரபாகரன் என்கின்ற ஒற்றை பேராயுதம் எங்களிடம் இருக்கும் வரை எவரையும் எங்களால் அசைக்க முடியாது என்ற ஒற்றை நம்பிக்கையோடு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்று முகமும் அவன் பேசுகிற வார்த்தையும் போதும் என்று நம்பி இந்த மக்கள் களத்திலே நிற்கிறோம். எங்களுக்கு புதிய சின்னம் mike சின்னம். நாங்கள் எத்தனையோ சின்னங்களை கேட்டோம், ஆனால் தேர்தல் ஆணையம் தரவில்லை. எங்களுக்கு இறுதியாக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் இந்த மண்ணிலே புரட்சியை விதைக்க பயன்படுத்திய ஆயுதம், பிடல் காஸ்ட்ரோ இந்த மண்ணிலே புரட்சியை விதைக்க பயன்படுத்திய ஆயுதம், ஐயா அப்துல் கலாம் அவர்கள் கல்வி நிறுவனங்கள் எல்லாம் சென்று மாணவர்களிடத்திலே புரட்சியை விதைக்க பயன்படுத்திய ஆயுதம், AK-47 துப்பாக்கி எத்தனை பேர்களை கொல்லுமோ அத்தனை உலகத்தின் அமைதி, அத்தனை உயிர்களையும் காப்பாற்ற உலக அமைதிக்காக போராடிய புரட்சியாளர்கள் பயன்படுத்திய பேர் ஆயுதம், இன்று நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை எந்த அரசியல்வாதிகளாலும் மறைக்க முடியாது என்கின்ற ஒரு பேராயுதமாக இருக்கிற ஒலி வாங்கி என்கின்ற mike சின்னத்தை தேர்தல் கமிஷன் எங்களுக்கு ஒதுக்கியது. அந்த சின்னத்தில் மீண்டும் பிறந்த புது பிள்ளைகளாக உங்களிடத்திலே நாம் தமிழர் பிள்ளைகள் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். கட்சியின் சின்னம் வேணா மாறி இருக்கலாம், எங்கள் எண்ணம் ஒருபோது மாறாது. உங்களுக்காக உழைக்கிற எங்கள் எண்ணம் ஒருபோது மாறாது. இயற்கை பாதுகாப்பு, மாசற்ற தூயான சூழல், கோடி பனைமரங்கள் விதைப்பு என்று இயற்கை சுற்றுச்சூழல் சம்பந்தமான அனைத்து வேலைகளையும் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டே வருகிறது. கார்பரேட் முதலாளிகளின் கைக்கூலிகளாக இருக்கிற இந்த திராவிட RSS கும்பலிடமிருந்து இந்த இந்திய திருநாட்டை காப்பாற்ற ஒரு வாய்ப்பாக நாம் தமிழர் கட்சியின் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்ய mike சின்னத்திலே வாக்கு கேட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்னும் சற்று நேரத்திலே உங்களிடத்திலே உரையாற்ற வந்து கொண்டிருக்கிறார். மிக எளிய மகன் ஒரு தேர்தலை சந்திக்க நிதியமைச்சரிடமே காசு இல்லை என்ற போதும் 40 தொகுதியிலும் தேர்தலை சந்திக்க துணிவு மிக்க ஒரு புரட்சியாளர். மண்ணிலே 1000 அரசியல் கட்சிகள் இருக்கலாம், ஆனால் இந்த மண்ணிலே ஒரு புரட்சி இயக்கம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் இயக்கம் தான். ஒரு நாளைக்கு முன்னாடி வரை எங்களுக்கு சின்னம் எதுவுமே தெரியாது. எங்களிடத்திலே இருக்கிற உயர்ந்த எண்ணத்தை மக்களிடம் எடுத்து சொன்னோம். நாங்கள் துணிந்து போராடுவோம், மக்கள் உங்களுக்காக நிற்போம், எங்கள் சின்னம் எது தந்தாலும் எங்கள் எண்ணம் ஒன்றேதான், நீங்கள் எங்களுக்கு வாக்களிங்கள் என்று துணிந்து நின்றோம். ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியோடு தான் தமிழக மக்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுக்கு கிடைக்கிற பேர் ஆதரவு. மக்களில் ஒருவராக உங்கள் வீட்டு பிள்ளை சீசா மதிவாணன், படித்தவன், பண்பாளன், இளைய புரட்சியாளர். இந்த மண்ணிலே ஏற்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனது போர்க்குரல் உயர்த்தி தினமும் ஒரு புரட்சியிலே களம் காண இருக்கிறார். அன்பு தம்பி மதிவாணன் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சீசா மதிவாணன் அவர்களுக்கு mike சின்னத்தில் வாக்கு சேகரிக்க உங்கள் அன்போடு ஆதரவை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கூட்டணி பேரம், நோட்டு பேரம், ஓட்டு பேரம் எல்லாம் பேசி முடிச்சுட்டு இப்பதான் களத்துக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மாதமாக நாங்கள் இந்த மண்ணில் எங்களுக்கு சின்னத்தை வழங்குவதற்கு முன்பு மக்களுக்காக பல முறை நாங்கள் போராடியுள்ளோம். மக்கள் இதை அறிவீர்கள். இந்த mike சின்னத்தை இந்த முறை எங்களுக்கு புதிதாக வழங்கியுள்ளார்கள். எங்களது உறவுகள் அனைவரும் எங்களுக்கு இந்த mike சின்னத்தில் வாக்கு செலுத்தி எங்களை பெருவாரியாக வெற்றியடை செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மைக்கின் மூலியமாக பாராளுமன்றத்தில் மக்களின் எளிமையான எங்கள் மக்களின் குரல் ஓங்கி ஒலிக்க mike சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி அண்ணன் சீசா மதிவாணன் அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி நமது மண்ணின் குறைகளை வந்து நிவர்த்தியை நிவர்த்தி அடைய செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கருத்து கணிப்பு என்ற பெயரில் கருத்து திணிப்புகளை திணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊடகங்களை நம்ப வேண்டாம். காரணம் என்னவெனில், பட்டையை போட்டவர்கள் எல்லாம் பாஜக என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிடையாது. திருச்செந்தூர் கோயில் வாசலில் கருத்து கணிப்பை நடத்தியுள்ளார்கள் போல்.
நாம் தமிழர் வெற்றி சின்னமான mike சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சீசா மதிவாணன் அவர்களுக்கு வாக்கு கேட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் இதோ உங்கள் முன்பு வந்து கொண்டிருக்கிறார். அங்காங்கே இருக்கிற தாய் தமிழ் உறவுகள் ஒரே அணிதிரளாக வந்து நின்று அண்ணன் சீமான் அவர்களின் உங்களுக்காக இந்த மக்களுக்காக என்ன செய்ய போகிறார், நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சீசா மதிவாணன் அவர்கள் வெற்றி பெற்று சென்றால் என்ன செய்ய போகிறார் என்று உங்களோடு கருத்துக்களை பரிமாற வந்து கொண்டிருக்கிறார். வெற்றி வேட்பாளர் சீசா மதிவாணன் அவர்களை மைக்கு சின்னத்திலே நிறுத்தி வெற்றி பெறச் செய்ய உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நடக்கவிருக்கிற இந்திய பாராளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிற வேட்பாளர் சீசா மதிவாணன் அவர்களை ஆதரித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பு தம்பி மதிவாணன் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார். திராவிட தேசிய அரசியலை இந்த மண்ணிலே சுக்குநூறாக உடைத்து எறிந்த தமிழக அரசியல் வரலாற்றின் இளம் புரட்சியாளன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவருடைய அன்பு தம்பி சேக்குவார் பிடர்கேசவுக்கு கிடைத்த சேக்குவாரா போல் நமது அன்பு நண்பன் சீசா மதிவாணன் அவர்களை அறிமுகப்படுத்த உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்திலே இதே இடத்திலே அந்த கரும்புலியின் சீற்றம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்க இருக்கிறது.
தமிழ் தாய் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, அண்ணன் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க.
ஒயர் எடுத்துவிடு, ஒயர் எடுத்துவிடு, ஒயர் எடுத்துவிடு.